எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 14வது வின்னிங், இந்த மாதத்தோடைய 14வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். 640. சரிங்களா? சிங்கிள் போர்டில் 6 4 0 கொடுத்துருந்தோம். 4 0 நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். ஏபிசியில் பார்த்தீங்கன்னா 640 0 46 கொடுத்துருந்தோம். 904 940 540 240 மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்குங்க. 3D ஒரு மாஸ் வின்னிங் 640 வாங்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் 0, ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 640 0 46 மேலே ஃபஸ்ட்டு நம்பராகவே எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய 14வது வின்னிங், ஏப்ரல் மாதத்தோடைய ஏபிசி 14வது வின்னிங். சரிங்களா? 14 ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோம். ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம 3D winning கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 940 904 540 240 430 650 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 4 0 எல்லா இடத்துலையும் இருக்குங்க. சரிங்களா? நிறைய நம்பர் அப்படி தான் கொடுத்துருப்போம். 4 0 6 4 நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இன்று போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணால் நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். எங்கே வீடியோ போடுறீங்க, எப்போ வீடியோ போட்டிங்க, எப்போ வீடியோ வந்துச்சு, ரிசல்ட்டுக்கு பின்னாடி வந்துச்சு, இதெல்லாம் வேணாம். வீடியோ ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்டாவே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் இருக்கிற guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட மிஷின் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டு இந்த மாதிரி கெஸ்ஸிங்கும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing இதாங்க. 0 46 640. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பராகவே எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்தது. 540 940 நிறைய நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதத்தோடைய 14வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம்.
இதுலேயும் உங்களுக்கு கருத்து முரண்பாடு இருந்தால் இருக்கிற ஒரு மாதம் வீடியோவும் பாருங்கள். முதல்ல வந்து வீடியோ பார்க்குறவங்க 3:30 மணிக்கு கொடுத்தீங்க, 2:30 மணிக்கு கொடுத்தீங்க அப்படின்லாம் வேணாம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன டைமிங் இருக்குது, டவுட்டாக இருக்கா போய் பாருங்கள். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்ன டேட்டா வேணுமோ நாங்கள் எடுத்து அனுப்பி விட்றோம் நம்ம, சரிங்களா? சும்மா வெறுமனே வீடியோ பார்த்துட்டு அவங்க எல்லாமே அப்படி கமெண்ட் பண்ணுற எல்லாமே வேறு ஒரு சேனல், அவங்க சேனல் நல்லா போகலன்றதுக்காக நம்மகிட்ட அப்படி சொல்கிறாங்க. அது வந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் புரிஞ்சுக்கணுங்க. அதான் சொல்கிறோம். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்குறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். அது ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அது கீழே இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுவோம்னு சொல்கிறோம், அவ்வளோதாங்க. அதை பண்ணுங்கள். இந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், முன்னாடி போட்டது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருப்பேன். 904, 940 அந்த பேர் பூரா மார்க் பண்ணியிருப்போம், புரியுதுங்களா? ஒரே நம்பரை நம்ம ரிப்பீட்டட் நம்பர் ரெண்டு நம்பர் வந்தாவே எடுத்து போடுங்கன்னு சொல்கிறோம். 3 இடத்துல 4 இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் 6440 கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க, நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட்டை பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடலாம், நல்ல ஒரு வின்னிங் வரும், எல்லோரும் அதை பயன்படுத்தலாம், சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற அதே ஒரே ஒரு விஷயம் தான். அதுக்கு முன்னோட்டமாக நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். பார்த்தீங்கன்னா 400 பேர் பார்க்குறாங்க, 30 லைக் தான் வருது. அப்போ அந்த 30 பேருக்கு தான் வீடியோ வேணும்னா அவங்க எம்சி guessing குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் guessing கும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 6, பி போர்டில் 4, சி போர்டில் 0, 640 ஒரு நல்ல ஒரு வின்னிங். சிங்கிள் போர்டில் மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 640 046 கொடுத்து சூப்பர் வின்னிங். இந்த மாதோடைய 14வது வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 940, 540, 240, 650, சரிங்களா? 340 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்துருந்தது. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 40664 கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்குங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது கமெண்ட் எப்போ கொடுத்தீங்க, என்ன கொடுத்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க, நம்ம guessing கை பார்க்குறவங்க, நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் கொஞ்சம் அங்கே வந்து கொடுத்தாரு அப்படின்னு மட்டும் ஒரு கமெண்ட் போடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், செல்ஃபீஸ் அந்த மாதிரி இருக்க வேண்டாம், சுயநலமாக இருக்க வேண்டாம். உங்களுக்கு தெரியும், எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சீக்கிரம் கொடுத்தேன்னு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.